பாஜக தேர்தலில் ஜெயித்ததே செல்லாது என ராகுல் காந்தி பரபரப்பான அடுத்த கட்ட குற்றச்சாட்டை தூக்கி நாடையே அதிர வைத்திருக்கிறார். த ஹச் ஃபைல்ஸ் அல்லது அந்த ஹச் குண்டுகள் அப்படின்னு பேசப்பட்டது. ஹெச் என்பது ஹைட்ரஜன் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லப்பட்டாலும் இப்போது அது ஹரியானாவாக மாறி இருக்கிறது. இதனுடைய ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது ஓட்டு திருட்டு என்பதல்ல, ஆட்சி திருட்டு, அதிகார திருட்டு, மக்களினுடைய அவர்களுடைய எண்ண ஓட்டத்தையே மாற்றி தேர்தல் திருட்டாக மாறி இருக்கிறது அப்படின்னு பரபரப்பான குற்றச்சாட்டுகளை வெளிப்படையாக ஆவணங்களை ஆதாரப்பூர்வமாக பொதுவெளியில் வைத்து ராகுல் காந்தி எழுப்பியிருக்கிறார். அப்படி என்றால் மூன்றாவது முறை பாஜக ஜெயித்தது என்பது பிரச்சனைக்குரியது தானா, சிக்கல் தானா, விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டியது தானா அப்படிங்கிற கேள்விகள் எழுந்திருக்கிறது. ராகுல் காந்தி வெளியிட்டிருக்கக்கூடிய ஆதாரங்களை இப்போது வரைக்கும் அது முழுக்க முழுக்க அது எதுவுமே ஒரிஜினல் இல்லை அப்படின்னு தேர்தல் ஆணையத்தால் மறுக்க முடியல. காரணம், முழுக்க முழுக்க தேர்தல் ஆணையம் கொடுத்த ஆவணங்களை தான் பிரிண்ட் போட்டு அவர் கையில பிரித்து ஒன்று ஒன்றா வந்து பார்க்கணுன்னாலும் பாருங்க, அத்தனையும் நீங்க கொடுத்த எவிடன்சஸ் தான் அப்படின்னு பேசியிருக்கிறார். என்ன நடக்கிறது பாஜகவில்? இந்த பக்கம் டெல்லியில அவசர அவசரமாக தேர்தல் ஆணையத்துக்காக வக்காலத்து வாங்குவதற்கு பாஜக இந்த முறை என்னென்ன விஷயங்கள் எடுக்க போகிறது? ஹரியானா என்பது வெறும் சாம்பிள் தான். நேரடியாக பாஜக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலிலே இப்படித்தான் செய்திருக்கிறது என்கிற அடுத்த புளுட்டோனியம் குண்டு என்பது இப்போது வரப்போகிறதுங்கிற பல கேள்விகள் இருக்கு. அதனுடைய பின்னணியை விரிவாக அலசுகிறது தமிழ் குரல் இந்த எக்ஸ்கிளூசிவ் செய்தி தொகுப்பு. ராகுல் காந்தி அடுத்தடுத்து பல்வேறு விதமான விஷயங்களை பாஜகவை நோக்கி, குறிப்பாக தேர்தல் ஆணையத்தை டார்கெட் பண்ணி இன்றைக்கு இருக்கக்கூடிய ஞானேஷ்குமார் தலைமையிலான தேர்தல் ஆணையம் பாஜகவோடு கூட்டு சேர்ந்து ஓட்டு திருட்டு இப்போது அதிகார திருட்டு, ஆட்சி திருட்டுக்கு வந்திருக்கிறது. ஓட்சோரியிலிருந்து அது சர்க்காரி சோரியாக மாறி இருக்கிறதுங்கிறத தொடர்ந்து பேசிக்கிட்டு வர்றார். இதன் அடிப்படையில் தான் நேற்றைக்கு நடந்த பிரஸ் மீட்டில் அவர் பல விஷயங்களை பேசுறார். அதாவது ஒரு மாநிலத்தில் பதிமூணு சதவீதம் போலி வாக்காளர்களை சேர்த்து வெற்றி பெற்றிருக்கிறார்கள். நமக்கு தெரியும், ஒரு சதவிகிதம் அரை சதவீதத்துலலாம் ஆட்சி மாற்றம் நடந்தது, நடக்காமல் போனது, இது எல்லாத்தையுமே இந்தியாவினுடைய தேர்தல் வரலாறு பார்த்திருக்கிறது. பதிமூணு பர்சன்ட் பன்னெண்டரை பர்சன்டேஜ் வாக்காளர்களை போலியாக சேர்த்து ஜெயித்திருக்கிறார்கள். மூணு லட்சம் வாக்காளர்களை நீக்கிட்டு இருபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை ஃபேக்காக சேர்த்திருக்கிறாங்கன்னு ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாப்புல. நீங்கள் பாருங்க, ஆப்ரேஷன் சர்க்கார் சோரி அந்த ஸ்கிரீன்ஷாட்டை பார்க்குற ஒரு யூஸ் பண்ண அந்த பிபிடி, ஒரு பிளான், ஒரு திட்டம் மேற்கொள்ளப்படுகிறது. ரெண்டாயிரத்தி நா இருபத்தி நாலு தேர்தலில் தோத்த பிறகு பாஜகவுக்கு பயம் வந்துருச்சு, தெரிஞ்சிருச்சு அடுத்து என்ன நடக்கும்னு. எனவே அவங்க திட்டம் போட்டு அதற்கான வேலையை கொண்டு வந்து பெருமா மிக பெருமளவிற்கு காங்கிரஸ் பெற்றிருக்க வேண்டிய வெற்றியை காலி செஞ்சுட்டு தோல்வியாக மாற்றுவதற்கான சதி திட்டத்தை தீட்டி ஜெயித்திருக்கிறார்கள். அந்த ஜெயிச்சதே உண்மை கிடையாது அப்படின்னு ஓட்சோரி அலிகேஷன் அவர் வைக்கிறார், சர்க்காரி சோரி அலிகேஷன். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிரேசிலியன் அழகி ஒருவர், பிரேசிலியன் மாடல் ஒருவர், அந்த மாடலில் அவங்கள கொண்டு வந்து அவங்களுடைய ஃபோட்டோவை வச்சு இருபத்தி ரெண்டு இடத்துல இவங்களுக்கு வெவ்வேறு பேரில் வாங்கியிருக்காங்க. பிரேசில் நாட்டுக்காரங்க ஏங்க ஹரியானாக்கு வந்து தாமரையை மலர வைக்கணும்னு ஓட்டு போட போகிறாங்க? அவங்க அங்கே அவங்க பாட்டுக்கு மாடலிங் ஆடுறதுட்டு அவங்க கரியரை பார்த்துட்டு இருக்க போகிறாங்க. அந்த மாடலிங் அவங்களுடைய பெயர் வந்து பார்த்திங்கன்னா மேத்தியஸ் ஃபெராரோ அப்படிங்கிறதா இருக்குது. அவங்க பேர் திடீர்னு சீமான் இருக்குது, ஸ்வீட்டின் இருக்குது, சரஸ்வதின்னு இருக்குது, வெவ்வேறு பேர்கள். இதில் கூத்து என்னென்னா, ஒரே பெண்மணிக்கு, அவங்க இந்தியரே கிடையாது, இருபத்தி ரெண்டு வாக்குகள் பத்து பூத்துகளில் செலுத்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ இது அடுத்த கேள்வியாக எழுது. ராகுல் காந்தியினுடைய இந்த அலிகேஷனை பார்த்தரலாம். இருபத்தஞ்சு லட்சம் வாக்குகள், twenty five lakhs vote chori in Haryana அப்படிங்கிறாரு. இதில் ஐந்து லட்சத்தி இருபத்தோராயிரம் வாக்குகள் போலி வாக்காளர் டூப்ளிகேட்டாக ஒரே ஆளுக்கு பல முறை எடுப்பது, அஞ்சு முறை, பத்து முறை, நூறு முறை, இரநூறு முறைலாம் எடுத்திருக்கிறாங்கிறத பார்க்க முடியுது. இன்வேலிட் அட்ரஸ் ஜீரோன்னு போடுறது, ஹைஃபன் வைக்கிறது, வெறும் ஹேஷ்டேகை போடுறது, இப்படி இன்வேலிட் அட்ரஸாக ஏறத்தாழ ஒரு ஒரு லட்சம் தொண்ணூற்றி மூணாயிரம் வாக்காளர்களை போலியாக சேர்த்துருக்கிறாங்க. பல்க் ஓட்டர்ஸ் பத்தொம்போது லட்சம் வாக்காளர்கள், அதுதான் மிக அதிகமானது. இந்த இருபத்தஞ்சு லட்சம் சீட்டிங் பண்ணாங்கிறத ஆதாரத்தோடு நாங்கள் கையில் வச்சுருக்கோம். இது போக எக்ஸ்ட்ராவும் நடந்திருக்கிறது. ஃபார்ம் சிக்ஸ் ஃபார்ம் செவனை பயன்படுத்தி கூடுதலாகவும் இதில் திருட்டுத்தனம் பண்ணி ஜெயிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத ராகுல் காந்தி இன்றைக்கு பகிரங்கமாக வைக்கிறார். Post Mahadevpura and Aland election commission form six form செவனை இப்போ கேட்டால் கொடுக்க மாட்டுறாங்க. இது ரொம்ப முக்கியமானது. இது வந்து ராகுல் இம்பேக்ட்னே நீங்கள் சொல்லலாம். ராகுல் காந்தி ஏற்கனவே அம்பலப்படுத்தியதற்கு பிறகு இந்த டீட்டெயில்ஸ்லாம் கேட்பாங்க. எத்தனாயிரம் ஓட்டுகளை நீங்கள் புதுசாக இந்த இதில் ஃபார்ம் சிக்ஸை யூஸ் பண்ணி சேர்த்துருக்கிறீங்க, எத்தனாயிரம் வாக்குகளை ஃபார்ம் செவனை யூஸ் பண்ணி நீங்கள் டெலீட் பண்ணியிருக்கிறீங்க, நீக்கப்பட்டது அப்படின்லாம் டீட்டெயில் கேட்டால் கொடுப்பாங்க. இப்போ கேட்டால் தேர்தல் ஆணையம் இல்லை இல்லை அந்த டேட்டாலாம் நாங்கள் கொடுக்க முடியாது, அது வந்து ரொம்ப ரகசியமானது, அது வந்து தனிநபர்களுடைய உரிமை சார்ந்தது. என்னங்க தனிநபருடைய உரிமை நமக்கு புரியல. எண்ணிக்கையை சொல்கிறதுல உங்களுக்கு என்ன சிக்கல், இல்லை தரவுகளை கொடுக்கறதுல என்ன சிக்கல்னா ஆவணங்கள் எவிடன்சஸை கேட்டாலே சிக்கல் தாங்கிற இடத்துக்கு தேர்தல் ஆணையம் இன்றைக்கு போய் நின்று இருக்கிறது. ஆச்சா, இப்போ இந்த இருபத்தஞ்சு லட்சங்கிறது அதிகாரப்பூர்வமாக உறுதியாக நூறு சதவீத ஆறாவதோட சீட்டிங்னு நாங்கள் நிரூபிக்கிறோம்னு ராகுல் காந்தி சொல்கிறார். இதில் ஒரு பெண்மணி, அந்த பிரேசிலியன் மாடல், அவங்களுக்கு இருபத்தி ரெண்டு, உள்ளூரில் இருக்க ஒரு அம்மா, அவங்க இருக்காங்களா, எந்த ஊர், எந்த மாவட்டம், எந்த மாநிலம், இதெல்லாம் தேடுறதுக்கு நீங்கள் தேடினா வீட்டு நம்பரே மோசமாக தப்பாக இருந்தால் ஜீரோன்றதான் எங்கே போய் தேடுவீங்க, முடியாது. இப்போ இந்த பெண்மணி அவங்க பாருங்கள், இரநூத்தி இருபத்தி மூணு votes in two booths with same photo. ஒரே புகைப்படத்தை பயன்படுத்தி ஒரு பெண்மணியின் பெயரில் இரநூத்தி இருபத்தி மூணு ஓட்டுகள் அவர்களின் பெயரில் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கிறது. இதுக்கு தான் ராகுல் காந்தி கேட்குறாரு, இந்த மாதிரி ஒட்டுமொத்தமாக ஃபேக் ஃபோட்டோ வச்சு எவ்வளோனா ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ஓட்டு அப்படிங்கிறது ராகுல் காந்தி நேரடியாக பதிவு பண்ணுறாரு. அதில் பிளர்டு ஃபோட்டோஸ் எல்லாம் யூஸ் பண்ணி அவங்க பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதில் பாருங்கள், நீங்கள் ஃபோட்டோ யூஸ் பண்ணிங்கனாலே தெரியும், ஒரே பெண்ணுக்கு நாலு பெயரில் நாலு பூத்தில் நாலு வெவ்வேறு பூத்தில் நாலு பேரில் அதே ஃபோட்டோ, ஃபோட்டோவில் மூஞ்சி தெளிவாக இல்லை, பிளர் பண்ண ஃபோட்டோவையே ஏற்றிருக்கிறாங்க. ஒரு இடத்துல பார்த்தா அவங்க பேர் மஞ்சுன்னு இருக்குது, ஒரு இடத்துல பார்த்தா அவங்க பேர் சங்கீதான்னு இருக்குது, ஒரு இடத்துல பார்த்தா அவங்க பேர் துர்கான்னு இருக்குது, ஒரு இடத்துல பார்த்தா அவங்க பேர் மம்தான்னு இருக்குது. இப்போ இவங்க பேர் மம்தாவா, துர்காவா, மஞ்சுவா, சங்கீதாவா, அந்த அம்மாவோட பூத்து இருபத்தி நாலா, இருபத்தாறா, இருபத்தெட்டா, இருபத்தி மூணா, இது எதுவுமே தெரில. ஆனால் இந்த அம்மா முதல்ல அங்கே இருக்காங்களா, அவங்க ஓட்டு போட வந்தாங்களா? ஏன்னா மூஞ்சி பிளர்ராக இருக்குங்க. வந்தது அந்த லேடி தான், எந்த லேடி போனாலும் இவங்க தான் சொல்லிக்கலாம்ல. இந்த இவர் விவேக் சொல்லுவார் இல்லையா, அது பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ தானே, அன்றைக்கி நான் பேண்ட்டு கூட தான் போனாமல் போய் உட்காந்தேன், உங்களுக்கு எதுக்கு ஓய் இதெல்லாம் அப்படின்னு சாமி படத்தில் அவர் டிராஃபிக் இன்ஸ்பெக்டர்கிட்ட சொல்லுவார்ல, அந்த மாதிரி ஒரு லேடி ஃபோட்டோங்க, அவங்க வர்றவங்க ஒரு லேடி தானுங்க, உள்ளே விடுங்க ஓட்டு போடுவாங்கன்னு. இதே மாதிரி பிளர்டு ஃபோட்டோ வச்சு எத்தனை பேருக்கு போட்டீங்கிறது இருக்குது. இதே போல் ஆண்கள் ஒரு இருக்கும், அண்ணன் ரெண்டு பேர், தம்பி ரெண்டு பேர், அண்ணன் தம்பி ரெண்டு பேர்னு அப்படி ஒரே ஃபேமிலி ஒரே அட்ரஸோட போட்டு அவங்களுக்கு அண்ணன் ஏங்க ஒரு இதில் எல்லாருக்குமா இவ்வளவு விதமான எண்ணிக்கைகள் இருக்கும் அப்படிங்கிறது இருக்குது. சஷாங்க் கிரின்னு ஒருத்தவர், அவருக்கு அதே ஃபோட்டோவோட பதினாலு வாக்குகள் இருக்கிறது. பாஷாப்பூர் அப்படிங்கிற பகுதியில் சஷாங்க் கிரிக்கு பதினாலு ஓட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் அண்ணனுக்கும் தம்பிக்குமா இப்போ அண்ணனுக்கு பதினெட்டு ஓட்டு, தம்பிக்கு பதினெட்டு ஓட்டு. ஏன்னா குடும்பத்தில் கரெக்டாக பிரித்து தரணும் இல்லையா, அப்புறம் அதில் சண்டை ஆயிரும். ருத்ர ருத்ரா அபிஷேக் அப்படிங்கிற ருத்ரபிஷேக் ஜெயின் அப்படிங்கிற பேர், அவருக்கு பதினெட்டு ஓட்டு. அண்ணனுக்கு அண்ணன் தம்பி ரெண்டு பேருங்கிற மாதிரி அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்கு. அடுத்து நமன் ஜெயின் அவருடைய தம்பிக்கு பதினெட்டு ஓட்டு. ஏன்னா நீங்கள் ஒன்றை குறைச்சி கொடுத்தா தம்பி நாளைக்கு கோச் பண்ணல. அதே பாஷாபூர் தொகுதியில் போட்டு இவர்கள் இப்படியாக சசாங்கிரி பதினாலு இப்படி வந்தவங்க போனாங்க. இதில் இதே ஆள் தான் போய் பதினெட்டு ஓட்டு இல்லை, ஒரு ஓட்டே முதல்ல போட்டாங்களா, அவங்க இருக்கிறாங்களா, அவங்க அந்த ஊர் தானா, அது தனியாக வருது, அந்த சீட்டிங் பின்னாடி வருது. அப்போ இவ்வளவு இருக்கும்போது ராகுல் காந்தி கேட்குறாரு, E C has the software to remove duplicates. ரொம்ப முக்கியமானது. தேர்தல் ஆணையம் எப்போதோ பயன்பாட்டுக்கு கொண்டு விட்டு விட்டது. வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய போலி வாக்காளர்களை கண்டறிந்து, போலி வாக்காளர்கள் கூட இல்லை, ஒரே இது ரெண்டு முறை வருதுன்னா ரிப்பிட்டேஷனை ரிடண்டன்சியை நீக்குவதற்கு ஏற்கனவே சாஃப்ட்வேரை இந்திய தேர்தல் ஆணையம் பயன்படுத்துகிறது, வாங்கி வச்சிருக்கு. அந்த சாஃப்ட்வேரை எடுத்து ஒரே லைன் தான், ரிமூவ் டூப்ளிகேட்ஸ் இல்லைனா ஃபில்டர் டூப்ளிகேட்ஸ்னு போட்டால் ஒரே ஃபோட்டோவை பயன்படுத்தி எத்தனை போட்டிருந்தாலும் தனித்தனியாக எல்லாத்தையும் லிஸ்ட் எடுத்து போட்டுரும். ஒன் லைன் குவரி கொடுத்தீங்கன்னா போதும். லிஸ்ட்டு எடுத்துட்ட பிறகு அந்தந்த ஒரே ஆளுக்கு இப்போ இருபத்தி ரெண்டு ஓட்டு இருக்குன்னா நீங்கள் உடனே ஷாக் ஆகிருக்கணும். அந்த இருபத்தி ரெண்டுடைய லிஸ்ட்டையும் எடுன்னுட்டு என்னென்ன அட்ரஸ்னு பார்க்கணும். எல்லா அட்ரஸ்க்கும் லோக்கல் ஆள் அனுப்பி இதில் எங்கே ஒரிஜினலாக இருக்கான், இல்லை அதெல்லாம் டெலீட் பண்ணு இப்படின்னு சொல்லியிருந்தா நடவடிக்கை எடுத்திருந்தா பரவாயில்ல. நீங்கள் சாஃப்ட்வேரே யூஸ் பண்ணல, அங்கே தான் கேள்வி வருது. சேர்த்ததே நம்ம தானே, நம்ம எப்படி யூஸ் பண்ண முடியும் என்று தேர்தல் ஆணையம் மௌனமாக இருந்ததாங்கிற கேள்வி வருது. அதுதான் ராகுல் காந்தி கேட்குறாரு. இப்போ இதுக்கு அடுத்து ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, ஊரை விட்டு ஊர் வந்து, ஊர் விட்டு ஊர் வந்துன்னா நம்ம கரகாட்டக்காரன் இல்லை, இந்த இடத்துல ஒரே ஆள் சட்டமன்ற தேர்தலுக்கும் நாடாளுமன்ற தேர்தலுக்கும் வெவ்வேறு இடத்துல ஓட்டு போட்டு நீங்கள் பார்த்துருக்கீங்களா? மேபி சட்டமன்ற தொகுதி பேர் வேறையாக இருக்கலாம். உதாரணத்துக்கு இங்கே நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா தென் சென்னை அப்படிங்கிறது தொகுதியாக இருக்கும். பட் உள்ளுக்குள்ளே ஆறு சட்டமன்ற தொகுதி இருக்கும். அதில் ஏதாவது ஒரு தொகுதியில் ஒருத்தர் இருப்பார். நீங்கள் அப்படி வெவ்வேறு இடத்துல ஓட்டு போட்டாங்கன்னா அப்படி கிடையாது. சட்டமன்றத்துக்கு ஒரு மாநிலத்தில் ஓட்டு போட்டுட்டு நாடாளுமன்றத்துக்கு வேறொரு வேறொரு மாநிலத்தில் ஓட்டு போடுற கூத்தெல்லாம் பார்த்துருக்கிறீங்களா? அப்படி ஆயிரக்கணக்கானோர் வந்து வாக்களித்திருக்கிறார்கள். ராகுல் காந்தி ஆவணங்களை தூக்கி போட்டிருக்கிறார். Thousands of people are voters in U P and Haryana. உத்தரப்பிரதேசத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் தாமரை மலர வைப்பதற்காக யோகி ஆதித்யநாத்துக்கு அன்னைக்கு அங்கே மோடியே நின்னாரு. மோடிஜிக்கு ஓட்டு போட்டவர்கள் அடுத்த நான்கு மாதங்களுக்குள் அங்கிருந்து கொத்து கொத்தாக வந்து ஹரியானா மண்ணில் நயப் சிங் சைனி தான் வர வேண்டும், தாமரை தான் மலர வேண்டும்னு அவங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு நாலே மாசத்துல ஸ்டேட்டையே மாத்திக்கிட்டு வந்து கொத்து கொத்தா இங்க வாக்காளராகி எப்படிங்க சார் ஓட்டு போட்டாங்கன்னு ராகுல் காந்தி கேட்கிறார். இதில் ஹைலைட் என்னன்னா, பாஜகவினுடைய தலைவர்களாக லோக்கல் லீடர்ஸாக இருக்கக்கூடியவர்கள் இவங்களே ரெண்டு ஸ்டேட்ல ஓட்டு வச்சிருக்கிறாங்கன்னு அவர் எடுத்து ஆவணங்களை பதிவு பண்றாரு. பாஜகவினுடைய தால் சந்துன்னு ஒருத்தர் பாஜகவினுடைய உத்தரப்பிரதேச சார்பஞ்சாக அவர் இருக்கிறார். நீங்கள் சார்பஞ்சுக்கெலாம் எலெக்ஷன் நடத்துவாங்க, அங்கே லோக்கலில் தலைவர், ஊராட்சி மன்ற தலைவர் அந்த மாதிரியானதெல்லாம் வர்றது. அவர் தால்சந்து, தால்சந்தோட பையன் இவங்க உத்தரப்பிரதேசத்தில் அவர் இருக்கிறார். ஒரு வேளை உத்தரப்பிரதேசத்துலலாம் இருக்காருன்னா அங்கே அவருக்கு ஓட்டர் ஐடி இருக்குது, அவர் ஓட்டு போட்டிருக்காரு. அதே தால்சந்து இங்கே பார்த்தீங்கன்னா யூபியினுடைய துணை முதலமைச்சரோட இருக்கிற ஃபோட்டோ வந்தது போனது மற்றதெல்லாம் இருக்குது. அவர் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மதுரா டிஸ்ட்ரிக்டில் அதே போல் இன்னொரு காரியகர்த்தாவும் சொல்கிறாங்க, பிரகலாதுன்னு ஒருத்தர் பாஜகவினுடைய சர்பஞ்சு, அங்கே மதுராவில் ஓட்டு போடுறாரு எங்கே யூபியில். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹோடல் அசம்பிளியில் ஹரியானாலேயும் ஒரு ஓட்டு போடுறாரு. தால்சந்து தால்சந்து பையன் யூபிலையும் ஓட்டு போடுறாங்க, ஹரியானாலையும் ஓட்டு போடுறாங்க. இன்னொரு பாஜகவோட சார்பஞ்சா இருக்கிறவர் யூபிலையும் ஓட்டு போடுறாரு, ஹரியானாலையும் ஓட்டு போடுறாரு. எப்படிங்க ஒரு ஆளுக்கு ரெண்டு ஸ்டேட்டில் ஓட்டு கிடை இருக்கும் முதல்ல அப்படிங்கிற முக்கியமான இருக்கு. சில நேரங்களில் மாவட்டங்கள் பிரிப்பாங்க, நமக்கு அதில் இருக்குன்னா புரிஞ்சுக்க முடியுது, எல்லை வரையறை பண்ணலை. இப்போ உதாரணத்துக்கு விழுப்புரம் மாவட்டத்தை ரெண்டாக பிரித்து கள்ளக்குறிச்சி தனி மாவட்டமாகுது. ஒரு சட்டமன்ற தொகுதி இதற்கு முன்பாக விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கும், பிரித்த பிறகு அது கள்ளக்குறிச்சிக்கு போச்சுன்னா அடுத்த முறை அது கள்ளக்குறிச்சின்னு இருக்கும். அது நம்மளால் ஒரே மாநிலத்துக்குள்ளனா புரிஞ்சிக்க முடியுது. சில சமயம் தொகுதி மறுவரை பண்ணுவாங்க, ஒரு வாடா பக்கத்து தொகுதியோடு சேர்த்து ஆக்கிறதெல்லாம் நடக்கும் இது டீலிமிட்டேஷனில். ஆனால் எம்பி எலெக்ஷனுக்கு ஒரு ஓட்டு போட்டுட்டு நாலு மாதத்தில் வேறு ஸ்டேட்டுக்கு போய் நான் எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு ஓட்டு போடுவேன், இவரை முதலமைச்சர் ஆக்குவேங்கிறது இது முழுக்க முழுக்க திட்டமிடப்பட்ட ஸ்கெட்சுங்கிறத குறிப்பிட்டார் ராகுல் காந்தி. அடுத்தது house number zero is not a mistake. ஏன்னா அதை திட்டமிட்டு சம்பந்தப்பட்டவர் நான் ரெண்டு முறை ஓட்டு போடணும்னு பேரை ரெண்டு முறை சேர்க்கலை, யாரோ உட்காந்துக்கிட்டு பிரேசில் நாட்டை சேர்ந்த மாடல் ஃபோட்டோ எடுக்க வேண்டியது. நாளைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரஷ்ய அதிபர் புட்டினுக்கு, இங்கே சீன அதிபர் ஜி ஜின்பிங், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பு, இப்போ புதுசாக நியூசிலாந்தில் ஜெயிச்சிருக்கக்கூடிய அவங்க இப்படி எல்லாரையும் தூக்கி உள்ளே கொண்டு வந்து போட்டு அவங்களுக்கெல்லாம் ஓட்டு எடுத்து உத்தரப்பிரதேசத்தில் மோடிஜிக்கு ஓட்டு போட்டார் அப்படின்னு கூட நாளைக்கு ஆக்குவாங்களோ நமக்கு பயமாக இருக்குது. குழந்தை ராமர், பாலராமருக்கு ஓட்டு, ஏன்னா பாலராமருக்கு கேஸ் எல்லாம் போட்டு சுப்ரீம் கோர்ட்டில் நடத்தும் போது அவருக்கு ஓட்டு வரக்கூடாதானா ராமர் பேரில் நாளைக்கு யாராச்சும் அவர் ஃபோட்டோவை அப்படியே அந்த இதில் வர மாதிரி படங்களில் வர மாதிரி அவரை நீல நிறத்துலேயே ஒரு ஃபோட்டோவை ஏற்றி வாங்கிட்டாங்கன்னா அதெல்லாம் பயங்கரமாக இருக்கும். அயோத்தியில் இருக்கிற ராமர் சிலை, ராமருடைய அந்த விக்கிரகம் இருக்கு இல்லையா, அந்த ஃபோட்டோவை எடுத்து அதுக்கு ஓட்டெல்லாம் வாங்கிட போகிறாங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆனால் தேர்தல் ஆணையம் அலோவ் பண்ணி அவரை ஓட்டும் போட வச்சுன்னா இன்னும் பயங்கரமாக போயிடும். இப்போ ஹவுஸ் நம்பர் ஜீரோனா நீங்கள் போய் எப்படி கண்டுபிடிப்பீங்க இப்போ சீட்டிங்கிற கேள்வி வருது இல்லையா, அந்த மாதிரியான வேலைகளை பார்த்துருக்குறாங்கிறாரு. அடுத்தது பல்க் ஓட்டர்ஸ் இன் ஹரியானா பத்தொன்பது லட்சம். எப்படின்னா வீட்டில் ஐம்பது பேர், அறுபது பேர், நூறு பேர், ஐநூறு பேர் வரைக்கும் எல்லாம் ஒரு வீட்டில் இருந்திருக்கிறாங்க. பாஜகவினுடைய தலைவர், பாஜகவை சேர்ந்த ஒரு தலைவர் உமேஷ்ங்கிறவருடைய வீடு ஹவுஸ் நம்பர் நூற்றி ஐம்பது. இதில் அறுபத்தாறு வாக்காளர்கள் இருக்கிறார்கள். முதலமைச்சருடைய உமேஷ் இருக்கக்கூடிய ஃபோட்டோ, நாயப் சிங் சைனியோட இருக்க ஃபோட்டோலாம் ரிலீஸ் பண்ணுறாங்க. அவருடைய வீட்டில் நூற்றம்பது பேர் இருக்காங்களாம். அப்படி என்னங்க வீடுன்னு போய் பார்த்தா நூற்றம்பது பேர்லாம் அங்கே குடியில்லை. அடுத்து இன்னொன்று house number two six five hotel மா தொகுதியில், சட்டமன்ற தொகுதியில் ஒரே வீட்டில் ஐநூற்றி ஒரு பேர் இருக்காங்க. ஐநூற்றி ஒரு வாக்காளர்களா? இல்லை, நமக்கு புரியல. அது எவ்வளவு கன்சர்வேட்டிவ் ஃபேமிலியாகவே இருந்தாலும், எவ்வளோ பெரிய தலைமுறையாகவே இருந்தாலும் ஐநூற்றோரு பேர் எப்படி இருப்பான்? இன்றைக்கெல்லாம் தேர்ட் ஜென்ரேஷனை தாத்தா பாட்டிகள் இன்றைக்கி நகரமயமான சூழலில் மைக்ரேஷன் ஆன பிறகு அவங்க ஊர்களில் இருக்கிறாங்க, இல்லை அவர்களுக்கான ஹோம்ஸில் கொண்டு போய் சேர்க்கறது, பேரண்ட்ஸோடு இருக்கிறதுங்கிறதே சிக்கலுக்குள்ளானதாக, சேர்ந்து இருக்கிறது ஜாயின்ட் ஃபேமிலிங்கிறது சிக்கலில் இருக்கும்போது ஐநூற்றோரு வாக்காளர்கள் ஒரே வீட்டில் இருக்காங்க. வீட்டுக்குள்ளே போனால் அது ஐநூறு பேர்லாம் இருக்க முடியாத வீடாக இருக்குது. திறந்து பார்த்தீங்கன்னா ரூம் முடிஞ்சிருது. திறந்து எட்டி உள்ளே விட்டீங்க, த தலையை உள்ளே விட்டுட்டு என்னென்னு பார்த்தீங்கனாலே அவ்வளோதான் ரூமு, அதை தாண்டி நீங்கள் போக முடியாது, இவ்வளோதாங்கிறான். இதுக்குள்ளே ஐநூறு பேர் எப்படி பானுன்னு இருக்கு. இன்னொரு வீடை கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்க, ராய் தொகுதியில் house number one nine zero four, நூற்றி எட்டு வாக்காளர்கள் ஒரே வீட்டில். உள்ளே போனீங்கன்னா அந்த வீட்டு ஃபோட்டோவை பார்த்தோம்னா, தம்பி இதில் அஞ்சு பேர் இருக்க முடியாது, நூற்றி எட்டு பேர் எப்படிப்பா உள்ளே போனாங்க அப்படின்னு கேள்விகள் வருது. ஸோ அப்போ இது மொத்தத்துக்கும் இந்த கம்ப்ளீட் ஆர்கெஸ்ட்ரேஷன் ஏற்கனவே இங்கே குற்றம் சாட்டின மாதிரி ஆலந்தில் ஒரு கால் சென்டர், டேட்டா சென்டர் போடப்பட்டிருக்கிறது. டேட்டா சென்டரை வச்சுக்கிட்டு இந்த ஃபேக் ஓட்டர்ஸை உள்ளே சேர்க்குற வேலையை திட்டமிட்டு ஆட்களை அமர்த்தியோ இல்லை பாட்ஸை யூஸ் பண்ணியோ நீங்கள் ஏஐயோ இல்லை அடுத்த லெவலில் மெஷின்ஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணியோ பேட்டர்னாக நீங்கள் ஏற்றிருக்கிறீங்கிற குற்றச்சாட்டு வருது. அப்போ அதை தேர்தல் ஆணையம் ஏன் தடுக்க தவறியதுங்கிற கேள்வி மிக முக்கியமானது. இதில் மிக கொடூரமானது என்னன்னா, ஏன் இந்த ஹரியானாவில் பண்ணாங்க? ஹரியானா எலெக்ஷனுக்கு முன்பாக நடந்தது. ஹரியானா மகாராஷ்டிரா ரெண்டுத்துலையும் பாஜக கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணுச்சு அப்படின்னு சில காணொலிகள் நானுமே கூட பதிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா அவங்க பெரு எதிர்பாராத தோல்வி அடைகிறாங்க. ஹரியானாவில் பத்து வருஷம் ஆட்சி, பத்து வருஷம் ஆட்சி ஆன்டி இன்கம்பன்சி மனோகர்லால் கட்டார் இருக்கிறார். அவர் ஒருவேளை மூணாவது முறை ஜெயிச்சிட்டார்னா நாளைக்கு மோடிக்கு சேலஞ்சராக வருவார். அவரும் ஆர்எஸ்எஸ்காரர் தான், மூணு வயசோ என்னமோ இவரோட மோடியை விட சின்னவர் அவர். அப்படிங்கிறதுனால அவர் என்ன பண்ணுறாங்க, கடைசி ஆறு மாதத்தில் அவர் முதலமைச்சர் இல்லைன்னு மாற்றிட்டு நயாப் சிங் சைனி எம்பியை கொண்டு போய் உள்ள விடுறாங்க.
அவர் மூணாவது முறை போகணும். ஆச்சா, நாடாளுமன்ற தேர்தல் நடக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலில் ஹரியானாவில் பத்து எம்பி சீட்டு, பிஜேபி அஞ்சு ஜெயிக்குது, இந்தியா கூட்டணி அஞ்சு ஜெயிக்குது. அப்போ ஆம் ஆத்மியும் இவங்களும் சேர்ந்து நிற்கிறாங்க பார்லிமெண்ட் எலெக்ஷனில். ஆம் ஆத்மிக்கு ஒரு சீட்டோ என்னமோ கொடுத்தாங்க, நாலு இடத்துல காங்கிரஸ் ஜெயிக்குது. ஸோ ரெண்டு பேரும் அஞ்சு அஞ்சுனா சட்டமன்ற தேர்தலில் எப்படி இருக்கும்னு ஒரு சிக்கல் வருது. ஸோ அதுக்கு ஏதோ அங்கே ஒர்க் பண்ணுறாங்கிற மாதிரி பார்க்கப்பட்டது. மகாராஷ்டிராவில் நாற்பத்தி எட்டு சீட்டில் முப்பது சீட்டு இந்தியா கூட்டணி ஜெயிக்குது. மீதி பதினெட்டில் பதினேழு வரைக்கும் அவங்களுக்குள்ள ஷேர் ஆச்சு. ஒரு சீட்டு இண்டிபெண்ட்டாக நின்று யாரோ ஒருத்தர் சண்டை போட்டு வெளியில் போனவர் தான், அவரும் அதுக்கு பிறகு இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு கொடுத்தாருங்கிற மாதிரி போச்சு அது. ஸோ அங்கே பதினாறு பதினேழு சீட்டு ஜெயிக்கிறாங்க, நான் முப்பத்தொன்று தோக்குறாங்கன்னும் போது அதுக்கு பிறகு எலெக்ஷனையே நோட்டிஃபிகேஷனே தள்ளி வச்சுட்டு சில வேலை பார்த்தாங்க. இந்த வேலையெல்லாம் நம்ம என்ன நினச்சோம், மக்களுக்கு உதவித்தொகை கொடுக்கறது இதெல்லாம் அப்படிங்கிறது ஒரு பக்கம்னா, பாஜக கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணுச்சுங்கிறத தாண்டி தேர்தல் ஆணையம் கூட பண்ணுச்சாங்கிற கேள்வி வருது. ஏனென்றால் மூன்றரை லட்சம் பேரை எம்பி எலெக்ஷனில் ஓட்டு போடுறான், அடுத்த நாலு மாதத்தில் எம்எல்ஏ எலெக்ஷனுக்குள்ளே மூன்றரை லட்சம் ஓட்டை காணாம், இருந்த ஓட்டை நீக்கி இருக்கிறாங்க. அவங்க யாருமே ஓட்டை நீக்கிங்கன்னு அப்ளை பண்ணல. இவர்களை மேடையில் ஏற்றி ஓட்டு இவர்கள் எலெக்ஷனில் போட்டிருக்கிறாங்க. இஸ்லாமியர்களாக இருக்கிறார்கள், பெண்களாக இருக்கிறார்கள், பழங்குடியினராக இருக்கிறார்கள். குறி வச்சு இவங்க ஓட்டை நீக்கிட்டு இருபத்தஞ்சு லட்சம் ஓட்டு பாஜக ஆதரவானவங்களை உள்ள சேர்த்து இந்த எலெக்ஷனில் ஜெயிச்சதுங்கிறது காங்கிரஸ் வெற்றி பெற வேண்டியதை பறித்திருக்கிறார்கள். இந்த சீட்டிங்கில் மூன்று பேர் இணைந்திருக்கிறார்கள். தேர்தல் ஆணையர் மூன்று தேர்தல் ஆணையர்களையும் ஒரு குற்றம் சாட்டுகிறார். கூடுதலாக மோடி அமித்ஷாவோடு இணைந்திருக்கிறார்கள்ங்கிற ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டு இருக்கிறது. இதற்கு இந்த தரப்பு என்ன டிஃபெண்ட் பண்ண போது, எதை முன்னெடுக்க போறாங்கிறது தான் அடுத்த கட்ட அரசியல் பரபரப்புக்கான சூழலாக மாறி இருக்கிறது. நீதிமன்றங்களுக்கு போவதனால் ஒன்றும் நடந்துவிடப் போவதில்லை, வச்சாலும் அது எப்போ ஹியரிங் வரும்னு தெரியாத சூழல் இருக்கிறது. அதெல்லாம் வேறொரு பக்கம். இதில் மேற்கொண்டு எதிர்கட்சிகள் ஒரு புள்ளிக்கு வந்து அடுத்தது எப்படி எடுத்து போக போறாங்கங்கிற கேள்வியும் இருக்கு. இது போக பீகார் எலெக்ஷன் எஸ்ஐஆரோட சேர்ந்து வேற நடந்துகிட்டு இருக்கு. பார்ப்போம் இது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு அரசியல் ரீதியாக எப்படி நகர்கிறது, எப்படி இதுக்கு ரியாக்ட் பண்ணுறாங்கிறதெல்லாம் பொறுத்து இன்னொரு காணொலியில் விரிவாக பேசலாம்.